அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். ஜாதகத்தில் தோஷங்களும் பரிகாரங்களும் நிவர்த்தியாக ஒரு எளிய பரிகாரம் மக்களுக்காக. ஜாதகத்தில் ஏற்படும் தோஷங்களும் பரிகாரங்களும் ஏழை எளிய மக்கள் பரிகாரம் ஆலய வழிபாடு, தீப வழிபாடு செய்த பின் தோஷ நிவர்த்தியானது வெற்றியும் முன்னேற்றத்தையும் தரும். ஜாதகத்தில் லக்ன தோஷம் ஏற்பட்டால் அல்லது லக்னத்தில் சந்தி ஏற்பட்டாலும் தொழில் தடை, குடும்பத்தில் குழப்பம், குடும்ப வாழ்க்கை நிம்மதியற்று காணப்படும், குடும்பம் நிம்மதி கெடும். இந்த போன்ற தோஷங்களெல்லாம் விலகுவதற்காக பரிகாரம் எளிய பரிகார முறை அமைக்கப்பட்டுள்ளது. இதற்காக ராமேஸ்வரம், திருப்பதி, திருவாஞ்சி, சிதம்பரம் போன்ற கோயில் ஸ்தலங்களுக்கு சென்று வந்தால் இதனால் ஏற்படும் அனைத்து வகையான தோஷங்களும் நிவர்த்தியாகும், வாழ்வில் முன்னேற்றம் அடையும். ஜோதிட சாஸ்திரம் என்பது உண்மை. நன்றி, வணக்கம்.